வெகுளாமை.
செல் இடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல் இடத்துக் காக்கின் என் காவாக்கால் என்.
பலிக்கும் இடத்தில் சினம் வராமல் காப்பவனே சினம் காப்பவன். பலிக்காத இடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன?
செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற.
பலிக்காத இடத்தில் தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு. பலிக்கும் இடத்திலும் மெலியவரிடத்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும்.
யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அந்த சினத்தாலேயே ஏற்படும்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
முகமலர்ச்சியையும் அகமகிழ்ச்சியையும் கொல்கின்ற சினத்தை விட ஒருவனுக்குப் பகையானவை வேறு உள்ளனவோ?
தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்.
ஒருவன் தன்னை தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும்.
சினம் என்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமப் புணையைச் சுடும்.
சினம் என்னும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு ஒருவனுக்கு இனம் என்னும் இன்பத் தெப்பத்தையும் சுட்டழிக்கும்.
சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்து அறைந்தான் கை பிழையாதற்று.
தன் வல்லமை புலப்படுத்தச் சினத்தை பொருளென்று கொண்டவன் அழிதல் நிலத்தை அறைந்தவனுடைய கை தப்பாதது போல் ஆகும்.
இணர் எரி தோய்வு அன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது.
உள்ளியது எல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின்.
ஒருவன் தன் மனத்தால் சினத்தை எண்ணாதிருப்பானானால் நினைத்த நன்மைகளை எல்லாம் அவன் ஒருங்கே பெறுவான்.
இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை.
சினத்தில் அளவு கிடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறந்தவர்க்கு ஒப்பாவர்.